கைஸ், நான் தான் உங்கள் கேமர்ஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் தான் கொலைகாரன் சீரீஸு நம்ம ஷார்ட்ஸில் போட்டுக்கிட்டே வரதுனால இந்த சீரீஸ் தான். இதில் இவனை இப்போ கொல்லணுமா? எப்படி கொல்ல? அந்த காலிங் அது அமுக்குனா காலிங் பெல் ஆகுது. இங்கே இன்னும் பச்சை லைட் இருக்குது, அதை அமுக்கி பார்ப்போம். ஐ ஐயே, இது என்ன? ஏய் அக்கா, என்ன கொண்டுட்டு ஓடிருச்சு? ஐயப்பா, அது அமுக்குனா லைட் இருந்துச்சு, இது அமுக்குனா இப்படி ஆகுது. இருவானை எப்படி கொல்லணுமா? அந்த மருந்து கில்லு போய் டாக்ஸிக்கா? டாக்ஸிக் தானே அது, ஊற்றுறா. ஆமாம், டாக்ஸிக்கை ஊற்று ஊற்று. என்ன தூக்கி என்னடா தூக்கி போட்ட? அப்போ எப்படி ஒரே அதே கலருக்கு மேட்சிங் ஆகிறாப்புல டாக்ஸிக் எடுத்து ஊற்றணுமோ? இருங்க, அந்த ஓரத்தில் ஒன்று இருக்குது, அதை எடுத்து ஊற்றி பார்ப்போம். இருங்க, இந்த வாட்டி கொடுத்து பார்ப்போம். இருங்க கைஸ், இதுக்கடுத்து ஷார்ட்ஸும் வந்துடும். இன்னும் 2 நாளில் நான் ஓட்டிங் ரிசல்ட்டும் பார்த்து நான் வீடியோவும் போட்டுருவேன். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரி இருங்க கைஸ், நம்ம திரும்பி இப்போ இதே பார்ப்போம். இது என்னது இப்போ? இருங்க, இவன் என்னவா கில்டு பை ஏ லேம்பா? இந்த பாலை தூக்கி கொடுப்போம். என்ன அதிருது? ஏ ஏ ஏ, இதெல்லாம் ஓவரு. ஏ, நான் பாலை தானே கொடுத்தேன், கொடப்பார கத்தி கொடுத்தாப்புல இப்படி கொண்டுருச்சு. சரி, ஏதோ ஒன்று வந்த வரைக்கும் 3 ஆவி லாபம். அவ்வளோதான் கைஸ். இதுக்கடுத்த ஷார்ட்ஸ் வந்துடும். Bye guys.